இலங்கையர் என்று வருகின்ற போது அதில் தமிழர்களும் முஸ்லிம்களும் இலங்கையரா இல்லையா என்கின்ற ஒரு நியாயபூர்வமான கேள்வி இங்கு எழுந்திருக்கின்றமையும் யாரும் மறுக்க முடியாது. திருகோணமலை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பல விடயங்கள் அல்லது ஒட்டுமொத்த திருகோணமலையும் இப்போது சுருங்க ஆரம்பித்து விட்டதா, தமிழர்களுடைய நிலம் என்பதிலிருந்து மாறுபட்டு செல்ல போகின்றதா என்கின்ற சந்தேகமும் பலரிடம் இருக்கின்றது. இந்த இலங்கை நாட்டிலே இந்த இடங்களிலும் திடீரென்று புத்தர் சிலைகள் முளைக்கும். அதுபோன்று திடீரென்று கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அங்கே பௌத்த விகாரைகள் அமைக்கப்படும். இதனை யாரும் கேள்வி கேட்க முடியாது. காலாகாலமாக இலங்கையின் பல்வேறு இடங்களில் இதுதான் நிகழ்ந்து வருகின்றது. தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலங்கள், அவர்களுடைய பாரம்பரிய நிலங்களின் அனைத்தும் இவ்வாறுதான் அபகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக கிழக்கு மாகாணத்தின் பல இடங்கள் இவ்வாறுதான் சூட்சுமமாக கபளீகரம் செய்யப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமன்றி திருகோணமலையில் காணப்பட்ட பாரம்பரிய ரீதியில் வசித்து வந்த தமிழ் மக்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டது. அதற்கு பிறகும் தமிழ் பேசும் மக்களின் இடங்களும் விழுங்கப்பட்டு இப்போது அந்த இடம் முற்று முழுதாக தமிழ் சிங்களமயமாக்கி கொண்டிருக்கின்றது. இது அண்மை காலமாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் ஓர் வரலாறு. திருகோணமலை நகர பகுதியில் மட்டுமன்றி அதனை தாண்டிய ஏனைய விடயங்களிலும் கூட தற்பொழுது திடீரென்று முளைத்த பௌத்த விகாரைகளை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. அதுபோன்ற ஒரு சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகியிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய நாள் முழுவதும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அங்கே இருந்த இளைஞர்கள் பல பேர் இதற்கு எதிராக குரல் கொடுத்து ஊடகவியலாளர்கள் பலர் இதனை படம் பிடிக்க சென்ற போது அவர்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி அவர்களின் பொருட்கள் பறிக்கப்பட்டு பிடிக்கப்பட்ட காணொளிகளை அழித்து அங்கிருந்து விரட்டியிருக்கிறார்கள். திருகோணமலை பிரெட்ரிக் கோட்டை அருகே டச்பே கடற்கரை இருக்கின்றது. அந்த கடற்கரை பகுதியிலே பிரெட்ரிக் கோட்டைக்குள்ளே இராணுவத்தினர் குடிகொண்டிருக்கின்றார்கள். மேலே திருகோணமலையில் உள்ள திருக்கோணேஸ்வரம் ஆலயத்திற்கு நடந்து செல்லும் பாதை வழியே பல்வேறு இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கே பௌத்த விகாரைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை மாநகர சபை எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் திருக்கடலூர் தமிழர் கடைகள் கடற்கரை பகுதியிலே அதிகமாக இருந்தது. அந்த கட்டிடங்கள் அனைத்தும் கரையோர பாதுகாப்பு அதிகார சபையால் உடைக்கப்பட்டு அகற்றப்பட்டது. இச்சம்பவம் கடந்த வாரம் இடம்பெற்றது. இந்த நிலையில் அந்த இடத்தில் தற்காலிகமாக குடியிருப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அங்கே ஒரு சிற்றுண்டி சாலை உருவாக்கப்பட்டது. இது அண்மை காலத்தில் சர்ச்சைக்குரிய விடயமாக மாற்றப்பட்டு தற்போது இதற்கு எதிராக வழக்கு விசாரணை ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இதேவேளை அந்த இடத்திற்கு அருகில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி தர்ம விகார ஸ்தானிய என்று குறிப்பிடப்படுகின்ற ஒரு பெயர் பலகை ஒன்று உருவாக்கப்பட்டு இரவோடு இரவாக அங்கே திடீரென்று சட்டவிரோத கட்டுமான பணி நடைபெற்று கொண்டு வருவதாக நேற்றைய தினம் காலையிலே செய்தி ஒன்று வெளியாகியிருந்தது. திருகோணமலை கடற்கரையோரமாக திடீரென்று இரவோடு இரவாக ஒரு பௌத்த கட்டுமானத்தை கட்டியெழுப்புவதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து சற்று பதற்றமான நிலைமை உருவாகியிருக்கின்றது. திருகோணமலை பிரட்டிக்கோட்டை டச்பே கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் நேற்றைய தினம் அனுமதி பெறாத சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றது. டச்வே கடற்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய விகாரைக்கு அருகில் ஒரு உணவகம் ஒன்று இயங்கிய நிலையில் அதனையும் அந்த அதிகாரிகள் உடைக்க முற்பட்ட போது அந்த டச்வே கடற்கரைக்கு அருகில் இருக்கக்கூடிய பௌத்த விகாரையினுடைய விகாராதிபதி அவர்கள் அந்த கடையை உடைப்பதற்கு அனுமதியை மறுப்பதோடு அதனை உடைப்பதற்கு எதிராக செயற்பட்டுள்ளார். ஏனெனில் தன்னுடைய விகாரைக்கு வருமானம் வருவதாகவும் எனவே உடைக்க முடியாது என்றும் அவர் அங்கிருந்து தடுத்து நிறுத்தியதையும் கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் அறிய முடிந்தது. இவ்வாறு இடம்பெற்றிருந்த நிலையில் அந்த பௌத்த துறவியினுடைய கருத்தினை கேட்டு அதிகாரிகள் அதிலிருந்து பின்வாங்கியுள்ளார்கள். இவ்வாறு இருக்கையில் நேற்றைய தினம் டச்வே கடற்கரை பகுதியில் உள்ள விகாரை மற்றும் உணவகத்துக்கு இடையே கட்டுமான பணிகள் மீண்டும் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு பிக்குவின் தலைமையிலே கட்டுமான பணிகள் இடம்பெற்றதோடு அதனை பார்வையிட சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களத்தின் அதிகாரிகளும் அதுபோல ஊடகவியலாளர்களும் அங்கே இருந்து அச்சுறுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இத்தனைக்கும் திருகோணமலை நகர சபையை சேர்ந்தவர்களோ அல்லாவிட்டால் திருகோணமலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஏனைய மக்கள் பிரதிநிதிகளோ அந்த இடத்திற்கு சமூகம் தந்திருக்கவில்லை. இந்த விடயம் தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுவதற்கு ஊடகவியலாளர்கள் ஒரு சிலர் அங்கே புகைப்படம் பிடித்ததிலும் வீடியோ பிடிப்பதிலும் இருந்து அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை அங்கே இருந்து விரட்டியிருந்தார்கள். நேற்று முன்தினம் இரவு 15ஆம் திகதி இரவோடு இரவாக அந்த பகுதியிலே பெயர் பலகை நாட்டப்பட்டு கட்டுமான பொருட்கள் அங்கே கொண்டு வரப்பட்டு கட்டுமான வேலைகள் தொடர்ச்சியாக போலீசார் பாதுகாப்போடு இடம்பெற்று வந்திருக்கின்றன. இந்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வடங்கள் முகாமைத்துவ திணைக்களம் CCDக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. அதுபோல திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்திலே சமூக அக்கறை கொண்ட இளைஞர்களால் இது பற்றி முறைப்பாடு செய்யப்பட்டு உடனடியாக இந்த கட்டுமான பணிகளை போலீசார் தலையிட்டு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தன. ஆனால் போலீசாரால் இந்த கட்டுமான பணிகளை சட்டபூர்வமாக நிறுத்த முடியாமல் இருந்ததற்கு காரணமாக பௌத்த பிக்குவிடம் இருக்கின்ற அதிகாரம் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதன் காரணமாக போலீசாரும் பணிந்து கெஞ்சி கட்டிடத்தை நிறுத்த வேண்டி இருந்திருக்கின்றது. அதற்கிடையில் தான் முறுகல் ஏற்பட்டு காணொலி எடுத்துக்கொண்டிருந்த ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்பட்டு அவரது கையடக்க தொலைபேசி பறிக்கப்படுவதற்கும் காரணமான சம்பவங்களும் அங்கே நடந்திருக்கின்றன. இது பற்றிய ஏனைய விவரங்களை ஆராய்ந்த வேளை அந்த இடம் ஏற்கனவே ஒரு தனியார் ஒருவருக்கு சொந்தமான ஒரு பகுதியிலேயே சிற்றுண்டி சாலை ஒன்று உருவாக்கப்பட்டதும் அது அண்மையிலேயே கரையோர வளங்கள் பாதுகாப்பு திணைக்களத்தினால் அதை பற்றிய வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு அதுபோல பெருமக்களின் எதிர்ப்பின் மத்தியில் அது கைவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் கடந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் அங்கே இருக்கின்ற ஒரு பகுதி யாரோ ஒருவருக்கு காணி உறுத்து வழங்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சட்ட ரீதியான அணுகல் மிக அவசியமாக இருக்கின்றது. அந்த இளைஞர்கள் சொல்லி இருக்கின்ற தகவலின் அடிப்படையில் அந்த விகாரையின் பகுதியில் ஏற்கனவே சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள சிற்றுண்டி சாலையை அகற்றுவதற்காக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களத்தின் அதிகாரிகளினால் இந்த மாதம் 4ஆம் திகதி நடவடிக்கை எடுத்த போதிலும் கூட அந்த சட்டவிரோதம் கட்டிடம் தொடர்பாக மாநகர சபையினால் தொடர்பட்ட வழக்கு நிலுவையில் இருந்த காரணத்தினாலும் ஒரு வார கால அவகாசம் குறித்த விகாரையின் விகாராதிபதியினாலும் போலீசாரிடம் கேட்கப்பட்டதை அடுத்து அதில் தாமதம் ஏற்பட்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. எனவே இவற்றில் என்ன இடம்பெறுகின்றது? அரசு இந்த விடயத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமா அல்லது கடந்து செல்ல போகின்றதா, அல்லது அனைவரும் இலங்கையர் என்றால் அங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் இவ்வாறு தான் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமா என்கின்ற சந்தேகமும் பலரிடம் இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இரவோடு இரவாக குவிக்கப்பட்ட இந்த கட்டுமான பொருட்களை அடிப்படையாக வைத்து இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனை தடுத்து நிறுத்த சென்ற கரையோர வளங்கள் பாதுகாப்பு பிரிவினரும் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. ஊடகவியலாளர்களும் மிரட்டப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் மாலையில் மீண்டும் அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் யார் சொன்னாலும் அவர்கள் கேட்கப் போவதில்லை எனவும் போலீசார் அங்கே பார்த்திருக்க இந்த கட்டுமான பணிகள் இடம்பெற்று கொண்டு வருவதாகவும் அங்கே இருக்கின்ற பல பேர் கருத்துக்கள் தெரிவிக்கின்றார்கள். நேற்று மாலை கட்டுமான பணிகள் மீள இடம்பெற்றுவதாகவும் போலீசார் சொல்லியோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியும் கேட்காமல் இந்த வேலை நடக்கின்றது. சட்டம் ஒரு பக்கம் தான் இங்கே வேலை செய்யும் என்று தங்களுடைய விரக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலேதான் திடீரென்று சமூக வலைதளம் மூலமாக இன்னும் ஒரு தகவல் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது சிங்கள மொழியிலே இது குறித்த விளக்கத்தை அங்கே இருந்து செயல்படுகின்ற சிங்கள ஊடகவியலாளர் ஒருவர் பகிர்ந்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் 1951ஆம் ஆண்டே இங்கே இருந்த பௌத்த கட்டிடம் ஒன்று இருந்ததாகவும் அந்த பௌத்த கட்டிடம் அதாவது 1951ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட விகாரை ஒன்று, அந்த விகாரை தான் மீள்கட்டுமான பணியை இப்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். சிங்கள மொழியிலே திருகோணமலை மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் தர்ம பாடசாலையாகிய ஸ்ரீ சம்புத் ஜெயந்தி போதிவர்த்தன தர்ம பாடசாலையை மீண்டும் தொடங்குவதற்காக மிகுந்தபுர மஹிந்த வம்ச குணானுஸ்மரண தர்ம பாடசாலை கட்டடத்தின் அடிக்கல் என்று சொல்லி இந்த அடிக்கல்லை தாங்கள் 17ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்றைய தினம் நிறுவியிருப்பதாகவும் திருகோணமலை பிரதேசத்தின் மதிப்பிற்குரிய மகா சங்கத்தின் தலைமையிலிருந்து நடைபெற்றிருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த 1951ஆம் ஆண்டு கதையை சொல்லி 1996ஆம் ஆண்டு திருகோணமலையின் பிரெட்ரிக் கோட்டைக்கு இது கொண்டு செல்லப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்திய இராணுவத்துறையின் தாக்குதலுக்கு பிறகுதான் இது இயங்கா நிலையை அடைந்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார்கள். இதுபோல 2001ஆம் ஆண்டு 2000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கல்வி கற்ற திருகோணமலையின் மிக புகழ்பெற்ற தர்மபடிகளில் ஒன்றாக இருந்ததாகவும் அதற்கு பிறகு சுனாமி அலைகளின் சீற்றம் காரணமாக அது இல்லாமல் ஆக்கப்பட்டதாகவும் இப்போது மீண்டும் நிறுவி வருவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு சென்ற ஒரே ஒரு மாநகர சபை உறுப்பினராக அஜித் என்பவரை அடையாளம் காண்பிக்கின்றார். மற்றும்படி CCD என்று அழைக்கப்படுகின்ற கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகளும் இதற்கான முழுமையான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில் திருகோணமலை கடற்கரையோரமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை போலீசாரால் உடனடியாக இரவோடு இரவாக அங்கிருந்து எடுத்து அகற்றப்பட்டுள்ளது. அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வெளியிட்டுள்ள ஒரு குரல் பதிவில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கு குறித்த சிலை அகற்றப்பட்டமைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். குறித்த குரல் பதிவில் 8 மணி அளவிலே அடாவடியாக சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட போது அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து பேசப்பட்டது. இதன்போது 3 மணித்தியாலங்களுக்குள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். இதன்போது 3 மணித்தியாலங்களுக்குள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் தற்போது வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை போலீசாரால் உடனடியாக அங்கிருந்து எடுத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் அத்தோடு குறித்த இடத்தில் விசேட பாதுகாப்பு அணியினர் கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளுக்காக இன்றைய தினம் காலை திருகோணமலை மாநகர சபை உறுப்பினர்களை நகரசபையில் ஒன்று கூடுமாறு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்து சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாட குகதாசன் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலையில் கடற்கரையோரமாக சட்டவிரோத புத்தர் சிலை நிறுவப்பட்டுள்ளதால் அந்த இடத்திலே பதட்டமான சூழ்நிலை நிலவுகின்றது. குறித்த பகுதி கட்டிடம் அமைக்க நீதிமன்றம் தடை இல்லை எனவும் அத்தோடு கலவரம் ஏற்பட வாய்ப்புள்ளது என கருதி போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு குறித்த பகுதியில் முன்னைய காலத்தில் பௌத்தர்களான அறநெறி பாடசாலை காணப்பட்டதாகவும் பின்னர் சுனாமி ஏற்பட்ட பின்னர் அது அழிந்து போய்விட்டதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையிலே குறித்த இடம் பௌத்தர்களுக்கே சொந்தம் என தெரிவிக்கப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருகோணமலை மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் புத்த விகாரை அமைப்பதற்கு அரசாங்கம் மறைமுகமாக அனுமதி வழங்கியிருக்கின்றதா என்ற சந்தேகம் தற்போது அனைவரிடம் எழுகின்றது. இந்த நிலையிலே குறித்த விவகாரம் குறித்து அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துமா அல்லது கடந்து செல்ல போகின்றதா? மேலும் அந்த இடத்திலே பௌத்த விகாரை அமைக்கின்ற பல காணொளிகள் தற்போது வெளியாகியுள்ளன. அத்தோடு ஏன் திருகோணமலையை இவ்வளவு விரைவாக இலக்கு வைக்கின்றீர்கள் என எல்லோரிடமும் பல கேள்விகள் எழுப்பி வருகின்றனர். சட்டத்திற்கு இடம் இருக்கின்றது, அனைத்து மக்களுக்கும் உரிமை இருக்கின்றது என குறிப்பிடுகின்ற anurakumara திசாநாயக்கவின் அரசாங்கத்திலே இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுவதை கூட தடுக்க முடியாது போனால் அது அந்த ஆட்சியின் மிக தோல்வியாக அமையும். இந்த ஆட்சியை நம்பி இருக்கின்ற மக்களது மிகப்பெரிய தோல்வியாக அமையும் என்பதையும் இங்கே குறித்து காட்ட வேண்டும். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள்.
මේ පූජා භූමි සහිත ඔප්පුවක් trincomalle පළවෙනි විහාරස්ථානයේ. විනාශ කරන්න හදන්නේ. ඇයි ඇතුළට මේ පූජා භූමි සහිත ඔප්පුවක්.
අනේ පාසර් එහෙම කරන්න එපා. අපි වරදක් කරලා
බෞද්ධයන්ද මේකට කිව්වා
සමාවෙන්න සර් වදින්න.
මේ කරන්න
එහෙම කරන්න එපා.
වහන්සේලා නීත්‍යානුකූල වෙන්න අපි නීත්‍යානුකූල වෙනවා ඒක.
අපි නීත්‍යානුකූලයි මහත්තයා. අපි නීත්‍යානුකූල. ඔබතුමාලා මොනවද නීත්‍යානුකූල නැහැ කියන්නේ? මොනවා ගැනද ඔබතුමාලා නීත්‍යානුකූල නැහැ කියන්නේ? ඔබතුමාලා මොනවද දන්නේ? අනික ඔබතුමාලා කොහොමද මේ අවසරයක් නැතුව අනවසරයෙන් ඇතුල් වෙන්නේ? ඇයි අනවසරයෙන් නැත්තේ මොකද? මේ පූජා භූමියක් වන්නේ. පූජා භූමියක්
එදාන පූජා භූමිය ඔප්පුව තියෙනවා ලියාපදිංචි.
කො ගේන්න ගේන්න එන.
ඔයා ඉන්න වෙන කෙනෙක් යවන්න.
එපා එපා අනේ සර්. අනේ සර් එහෙම කරන්න එපා සර්.
නෑ හානියක් කරන්නේ නැහැ කිසිම කෙනෙකුට කිසි දෙයකට.
එහෙම කරන්න එපා සර්.
ඇයි ඇයි ඇයි
ඇතුල් වෙන්න බෑ ඔබතුමාට.
අපිට
පූජා
මේ වෙලාව ඇතුල් වෙන්න බෑ වහලා තියෙනවා.
අපේ ඔප්පු
සර් එහෙම කරන්න එපා.
මොකද මහත්තයෝ බෞද්ධ නේද?
මෙන්න මේ කට්ටිය මේ ඉන්නේ පොලිස් කට්ටිය, මෙන්න මේ ඔක්කොම තමයි ගහන්නේ. ඔන්න හොඳට බලා ගන්න ගහන මිනිස්සු. මූණවල් බලන්න මූණවල්.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் Lanka Kural சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamillankakural.com எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.